ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முடி நல்லா அடர்த்தியாக வளர, முடி உதிர்வை தடுக்க, நரைமுடி வராமல் தடுக்க, நரைமுடி இருக்கிறதும் நல்லா மறையவும், முடி நல்லா கருமையை கொடுக்கும். இப்படி எல்லா முடி பிரச்சனைகளையும் தீர்க்க இந்த ஒரு மூலிகை எண்ணெய் போதும். இயற்கையான 22 மூலிகை பொருட்களை வச்சு இந்த மூலிகை எண்ணெய் தயார் பண்ணுறோம். இந்த எண்ணெய் அப்ளை பண்ண ஒரு வாரத்திலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இயற்கையான மூலிகைகளை வச்சு இந்த மூலிகை எண்ணெய் தயார் பண்ணுறோம். இது உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய முடி நல்லா அடர்த்தியாக வளரவும் உங்களுடைய சர்மம் பளபளக்கவும் ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாரும் சாப்பிட்லாம். இது சாப்பிட்றதால நம்மளுக்கு நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம முடி நல்லா வளரும், நம்ம ஸ்கின்னுக்கு நல்லது, நம்மளோட எலும்புகளுக்கு நல்லது. இது ரொம்ப ஈஸியாக வீட்டிலே செஞ்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நான் முழு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அளவுகள் இருந்தாலும் சரி, இல்லை பெருசாக இருந்தாலும் சரி, இது மாதிரி முழு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 2 மாதம் வரையும் இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். இது கெட்டே போகாது. இதை நம்ம துருவி எடுத்துக்கணும். அதாவது கேரட் துருவல் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இதை நல்லா துருவி எடுத்துக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம ஒரு 5 நிமிஷத்துலேயே சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்ப நேரம் ஆகாது, குயிக்காக செஞ்சிடலாம். இப்போது இந்த மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் நம்ம கிரேட் பண்ணி வச்சுருந்த நெல்லிக்காயை சேர்த்துக்க வேண்டியதான். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னாலும் நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது நம்மளுக்கு 2 மாதம் வரையும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் டெய்லி 2 வேளை சாப்பிட்டுக்கலாம், இல்லை காலையில் மட்டும் சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதில் கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். துவர்ப்பும் இருக்காது, கசப்பும் இருக்காது, நல்லா இனிப்பாக சுவையாக இருக்கும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் அளவு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நான் தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்து செஞ்சிங்கன்னா அது ரொம்ப ஹெல்த்தி. அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்த்து செய்யலாம். நீங்கள் சர்க்கரை சேர்க்குறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இதில் நான் ஒரு பெரிய கரண்டி அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஸ்பூன் கணக்கில் சொல்லணும் அப்படின்னா ஒரு 6 ஸ்பூன் அளவு வரும். இப்போது இதையும் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நல்லா அது வந்து அந்த நாட்டு சர்க்கரை கரைஞ்சி நம்ம நெல்லிக்காயோட நல்லா மிக்ஸ் ஆகி வரும். பைண்ட் ஆகி நல்லா வற்றி வரும். அவ்வளோதான் இதோட பதம்.
இதை சரியாக ஒரு எல்லாமே சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போதும். அவ்வளோதான், நல்லா நம்மளுக்கு மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த பதம் நம்மளுக்கு சரியாக இருக்கும். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சுவையான நெல்லிக்காய் நம்மளுக்கு தயாராயாச்சு. இதை மாதிரி நீங்கள் ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. 5 நிமிஷத்துலேயே நம்ம இதை சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இதில் இரும்பு சத்துலேருந்து எல்லாமே அதிகமாக இருக்குது. இது உடலுக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு பத்திரமா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.